வணக்கம். செல்வகுமாரின் முக்கடல் காற்று பற்றிய அறிவிப்பும் இலங்கைக்கான வானிலை ஆய்வறிக்கையும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜனவரி முப்பது வியாழக்கிழமை அதிகாலை நிலவர வானிலை ஆய்வறிக்கை. முதலிலே முக்கடல் காற்று பற்றிய அறிவிப்பு. அதிகாரப்பூர்வ முக்கடல் காற்று பற்றிய அறிவிப்பிற்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். காற்றை பொறுத்த வரைக்கும் குமரிக்கடல், மன்னார் வளைகுடா, குறிப்பாக மன்னார் வளைகுடாவை ஒட்டிய குமரிக்கடல் மற்றும் மன்னார் வளைகுடாவில் தூத்துக்குடி கடலோரம் மற்றும் திருநெல்வேலி மாவட்ட கடலோரம் காற்று கரையை ஒட்டிய கடற்பகுதியில் வலுவாக இருந்தாலும் மதியம் இரண்டு மணிக்கெல்லாம் இந்த தூத்துக்குடி மாவட்டத்தோட கடலோர பகுதிகளிலையும் திருநெல்வேலி மாவட்டத்தோட ராதாபுரம், அதாவது நாகர்கோவிலுக்கும் தூத்துக்குடிக்கும் இடைப்பட்ட அந்த கடற்பகுதிகளில் கொஞ்சம் வலுவான காற்று இருக்கும். அதாவது காயல்பட்டினம், திசையன் விளை, அதாவது நாங்குநேரிக்கு கிழக்கே, அதாவது கயத்தாருக்கு கிழக்கே, தூத்துக்குடிக்கு தெற்கே, தூத்துக்குடி மாவட்டம் தொடங்கி திருநெல்வேலி மாவட்ட கடலோரம், திசையன் விளை, நாங்குநேரி, நாகர்கோவில், ஆரல்வாய்மொழி உள்ளிட்ட பகுதிகளில் கொஞ்சம் காற்று மதியத்தில் வலுவாக இருக்கும். இந்த காற்று கிழக்கு திசை காற்று. மீனவர்களுக்கு புரிதலுக்காக குறிப்பாக தூத்துக்குடி திருநெல்வேலி மாவட்டத்தோட, அதாவது இடிந்தகரை, திருச்செந்தூர், தூத்துக்குடி, காயல்பட்டினம் மற்றும் பழைய காயல் இந்த பகுதியிலிருந்து தூ கன்னியாகுமரி மாவட்டத்தோட அந்த சின்னமுட்டம் இந்த பகுதிகளிலிருந்து கன்னியாகுமரி முனை பகுதியிலிருந்து கடலுக்கு கடலுக்கு மீன்பிடிக்க செல்பவர்களுக்கான ஒரு முன்னெச்சரிக்கை. இந்த காற்று வந்து இன்றைக்கும் நாளைக்கு மட்டும்தான் இருக்கும். நாளைக்கு பெரும்பாலும் இந்த காற்று விலகிடும். காரணம் என்னென்னா, இந்த நிகழ்வானது மேற்கு நோக்கி நகர இருக்கிறது. அதே நேரத்தில் கிழக்கு காற்று பிரிந்து செல்ல இருக்கிறது. வட இந்திய நிலப்பகுதியை நோக்கியும் கர்நாடக எல்லையோரம் நோக்கியும் பாலக்காட்டு கணவாய் பகுதியை நோக்கியும் குமரிக்கடல் பகுதியை நோக்கியும் நாலா பக்கமும் கலைந்து பிரிந்து செல்லும் என்பதனால ஓரிடத்துல குவிக்க வாய்ப்பில்லை. இன்றைக்கு ஒரு நாள் மட்டும்தான் இந்த காற்று அச்சுறுத்தல் குமரிக்கடல் மன்னார் வளைகுடாவில். இன்றைக்கு மதியம் ரெண்டு மணிக்கு கூட தூத்துக்குடி மற்றும் கன்னியாகுமரி முனையில் கொஞ்சம் வலுவான காற்று இருந்தாலும் அது நாளையிலிருந்து அந்த அச்சுறுத்தல் என்பது விலகிவிடும். ஆகவே நீங்கள் நாளையிலிருந்து கடலுக்குள் மீன்பிடிக்க செல்லலாம். ஆனால் கடலிலேயும் தரையிலையும் இடிமழை பொழிவு ஆங்காங்கே இருக்கும். இலங்கையில் கண்டிப்பாக இடியுடன் கூடிய மழைப்பொழிவு இருக்கும். இலங்கைக்கும் தமிழ்நாட்டுக்கும் இடைப்பட்ட இந்த மண் ராமநாதபுரம் மாவட்ட கடலோர பகுதிகளிலையும் தூத்துக்குடி மாவட்ட கடலோர பகுதிகளிலையும் இடிமழை இருக்கும். ஆனால் காற்று அச்சுறுத்தல் என்பது விலகி இருக்கும். அதனால் அச்சப்பட வேண்டாம். தொடர்ந்து நீங்கள் நாளையிலிருந்து மீன்பிடிக்க கடலுக்குள் இறங்கலாம். விட்டு விட்டு வீசும் காற்று மட்டும் அப்பப்போ இருக்கும். மீண்டும் ஒரு எச்சரிக்கை. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த ஏழாம் தேதிக்கு மேலே மேலும் ஒரு காற்று சுழற்சி நெருங்குற காரணத்தினால ஏழு எட்டு தேதியிலிருந்து மீண்டும் குமரி கடற்பகுதிகளில் காற்று வேகம் கொஞ்சம் கூட வாய்ப்பு இருக்குது. ஆக ஒன்றாம் தேதியிலிருந்து ஆறாம் தேதி வரை அச்சுறுத்தல் இல்லை. ஆனால் ஏழு எட்டு தேதிகளிலிருந்து குறிப்பாக ஒன்பது பத்து பதினொன்று பன்னிரெண்டு தேதிகளில் அடுத்த காற்று சுழற்சி இலங்கைக்கு தெற்கே நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடலுக்கு வரும் பொழுது கொஞ்சம் காற்றை குவிக்கலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஆகவே எப்பொழுதெல்லாம் தென் மாவட்டங்களுக்கு மட்டும் மழை சொல்கிறோமோ அப்போ தான் அந்த கிழக்கு காற்று மன்னார் வளைகுடா குமரிக்கடல் வழியாக பயணிக்கும். ஆகவே பதினொன்று பன்னிரெண்டு தேதிகளில் தென் மாவட்டங்களுக்கு மட்டும் மழை சொல்லியிருக்கிறோம், தூறல் நனைக்கும் மழை. அந்த நேரத்தில் கிழக்கு காற்று மன்னார் வளைகுடா குமரிக்கடல் பகுதிகளில் பத்து பதினொன்று பன்னிரெண்டு தேதிகளில் கொஞ்சம் வலுப்பெறச் செய்யும். ஆகவே அச்சுறுத்தும் காற்று தான் தவிர பெரிய ஆபத்து ஏதுமில்லை. ஆகவே நீங்கள் தொடர்ந்து நீங்கள் மீன் பிடிக்கலாம். இன்றைக்கு ஒரு நாள் மட்டும் அச்சுறுத்தும் காற்று, அதுக்கடுத்து அச்சுறுத்தும் காற்று எட்டாம் தேதியிலிருந்து பதிமூன்றாம் தேதி வரை கண்டிப்பாக பத்து பதினொன்று பன்னிரெண்டு தேதிகளில் அச்சுறுத்தும் காற்று கொஞ்சம் வலுவாக இருக்கும். ஆகவே மீன்பிடித்தலுக்கு அச்சுறுத்தும் காற்று தவிர தரைக்கு எந்த அச்சுறுத்தலும் இல்லை என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஏழு எட்டு ஒன்பது தேதிகளில் தரையில் கூட கிழக்கு காற்று கொஞ்சம் வலுவாக இருக்கும். ஆனால் அது கடலில் கொஞ்சம் வலுவாக இருக்கும். தரைக்கு பெரிய அச்சுறுத்தல் ஏதும் இல்லை. புரிதலுக்காக தரையில் ஒரு இலை அசையும் காற்று இருக்கும் என்பதனால தரையிலேயே இருக்கும் என்றால் அப்போ கடலிலே வலுவாக இருக்கும் என்பதை புரிந்து கொள்வதற்காக தரையிலே காற்று இருக்கும் அவ்வப்பொழுது என்று அந்த தேதியை அறிவித்திருக்கிறோம். இன்றைக்கு தூத்துக்குடி மாவட்ட கடலோரத்திலையும் திருநெல்வேலி மாவட்ட கடலோரத்திலையும் தரையிலேயே லேசான காற்று இருக்கும். இதேபோல் ஏழாம் தேதி எட்டாம் தேதி ஒன்பது பத்து பதினொன்று பன்னிரெண்டு தேதிகளில் தமிழ்நாட்டின் தரைப்பகுதிகள் ஆங்காங்கே கிழக்கு கரையோரத்தில் லேசான காற்று இருக்கும். அது வந்து இலைகளை அசைக்கும் காற்று, கடலில் அச்சுறுத்தும் காற்று இருக்கும் என்பதை நீங்கள் புரிந்து கொண்டு கடல் கடலுக்குள் செல்ல வேண்டும் என்பதற்காக தரையில் இருந்தபடி நீங்கள் அதை புரிதலுக்காக அதை அறிவிக்கிறேன். அதே நாட்களில் பாலக்காட்டு கணவாய், ஆரியங்காவு கணவாய், ஆரல்வாய்மொழி கணவாயில் கிழக்கு திசையிலிருந்து காற்று மேற்கு திசை நோக்கி போகும். அது பாலக்காட்டிலே அப்படியே கொல்லம் அந்த அரபிக் கடலோரத்தில் க கேரளா கடலோரத்தில் கிழக்கு திசையிலிருந்து பாலக்காட்டுக்கு மேற்கே கடலில் போய் இறங்கும் பொழுது அங்கே வலுவாக இருக்குமே தவிர பொதுவாக இப்படி அதாவது வடகிழக்கு பருவமழை காலத்திலும் குளிர்காலத்திலும் கிழக்கு திசை காற்று காற்று பகுதி என்பது பாலக்காடு தான். தென்மேற்கு பருவமழை காலத்தில் தான் காற்று பகுதி தாராபுரம், தாராபுரம் காமநாயக்கம்பாளையம் இடைப்பட்ட பகுதி. ஆனால் வடகிழக்கு பருவமழை காலத்தில் குளிர்காலத்தில் காற்று பகுதி என்பது பாலக்காடும் அதற்கு மேற்கே இருக்கக்கூடிய பகுதி தான். அந்த இடத்துல வலுவான காற்று இருக்கும் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஆகவே காற்று அச்சுறுத்தல் என்பது ஒரு சில நாட்களில் மட்டும் இருக்கும். ஆனால் அச்சப்பட தேவையில்லை. அதாவது எச்சரிக்கையுடன் மீன்பிடிக்கணும். அதற்காகத்தான் இந்த அறிக்கை. அடுத்தபடியாக இலங்கைக்கான வானிலை. இலங்கையை பொறுத்த வரைக்கும் நல்ல மழைப்பொழிவு நேற்று இரவு தென் இலங்கையில் கொடுத்திருக்கிறது. இடியுடன் கூடிய மழைப்பொழிவு நல்ல ஒரு மழைப்பொழிவை கொடுத்தது தென் இலங்கையில். குறிப்பாக க கல்முனைக்கு தெற்கே நல்ல மழைப்பொழிவு. அம்பந்தோட்டாவை ஒட்டியுள்ள அம்பந்தோட்டாவுக்கும் கண்முனை கண் கல்முனைக்கும் இடைப்பட்ட பகுதியெல்லாம் நல்ல ஒரு இடிமழை. இந்த அதிகாலை நேரத்தில் பார்த்தீங்கன்னா புத்தளம் பகுதிகளில் சுற்றுவட்டார பகுதிகளில் இடிமழை பொழிவை கொடுத்து வருகிறது. புத்தளம் அதன் சுற்றுவட்டார பகுதி, ஒட்டுமொத்த இலங்கைக்கு ஆங்காங்கே ஆங்காங்கே நான்கு நாட்களுக்கு இந்த மழைப்பொழிவு இருக்கிறது. அதாவது நேற்றே தொடங்கிய மழை இன்றைக்கு முப்பது, நாளை முப்பத்தி ஒன்று, ஒன்று ரெண்டு தேதிகளில் மூன்று நாட்களுக்கு பரவலான மழைப்பொழிவும் ஆங்காங்கே ஆங்காங்கே வடக்கு கிழக்கு மாகாணங்களுக்கும் நான்கு நாட்களுக்கு மழை இருக்குது. தென் அரை பகுதிகளில் தென் தென்கோடி பகுதிகளில் கண்டிப்பாக மூன்றாம் தேதியும் மழை இருக்கும். அடுத்த சுற்றின் மழைப்பொழிவு இலங்கைக்கும் இருக்கிறது. அது ஏற்கனவே அறுவடையை பாதித்திருக்கிற நிலையில் வரக்கூடிய மழைப்பொழிவும் இந்த இரண்டு மூன்று நாட்களுக்கு கொஞ்சம் கனமாகவும் ஒட்டுமொத்தமாக நான்கு நாட்களுக்கு இலங்கைக்கு கனமழை பொழிவை கொடுக்கும் என்று எதிர்பார்க்க போகிற நிலையில் அச்சம் ஏற்படுத்தும் மழைப்பொழிவாக ஒரு சில இடங்கள்லையும் சில இடங்களில் பாதிக்கும் மழைப்பொழிவாக இருக்கும். ஆனால் வெள்ளப்பெருக்குக்கு வாய்ப்பில்லை. ஏற்கனவே பாதிப்பு ஏற்பட்டிருக்கிற காரணத்தினால இந்த மழைப்பொழிவு மேலும் ஒரு பாதிப்பை ஏற்படுத்தலாம். ஆகவே அப்படிப்பட்ட ஒரு மழைப்பொழிவாகத்தான் இருக்கும். பெருமழைப்பொழிவு வாய்ப்பில்லை. இதேபோல் மீண்டும் ஒரு தூறல் நனைக்கும் மழைப்பொழிவு ஏழு எட்டு தேதிகளில் இருக்கும். மிதமானது முதல் சற்று கனமழை பொழிவு பத்து பதினொன்று பன்னிரெண்டு தேதிகளில் மீண்டும் பிப்ரவரி மாதத்தில் இருக்கிறது. இப்படி இலங்கைக்கு கண்டிப்பாக, அதுவும் குறிப்பாக தென் இலங்கையில், வடக்கு கிழக்கு மாகாணங்களை எட்டி பிடிக்காது என்றாலும் தெற்கு அரை பகுதிகளில் தென் இலங்கையில் கண்டிப்பாக பத்து நாட்களுக்கு ஒரு முறை பிப்ரவரியில் மழை இருக்குது. அவ்வப்பொழுது வடக்கு கிழக்கு மாகாணங்களுக்கு இப்போ இன்றைக்கு நாளைக்கு நாளை மறுநாள் ரெண்டாம் தேதி வரை எட்டி பிடிப்பது போல் மார்ச்சில் ஒரு இரு முறை எட்டி பிடிக்கலாம். ஆகவே மழைப்பொழிவுகள் கோடையில் இலங்கையில் பெரும்பாலான பகுதிகளில் இருக்குது. ஒரு சில நிகழ்வுகள் வடக்கு கிழக்கு மாகாணங்களுக்கு எட்டி பிடிக்கும். பெரும்பாலான நிகழ்வுகள் தென் இலங்கையில் நல்ல மழைப்பொழிவை அடிக்கடி க அதாவது அனுராதபுரத்திற்கு தெற்கே, அதே போல் ஹம்பந்தோட்டாவுக்கு கண்டிப்பாக கல்முனைக்கு கண்டிப்பாக மழைப்பொழிவு எப்பொழுதும் இருந்து கொண்டே இருக்கும். அதுவும் குறிப்பாக இடி மழைப்பொழிவு இருக்கும். இனிமேல் கோடை வந்து வர்ற காரணத்தினால இடி மழைப்பொழிவு இலங்கைக்கு பெரும்பாலும் இருந்து கொண்டு தான் இருக்கும். காற்று சுழற்சிகள் அடுத்தடுத்து நிலநடுக்கோட்டை இந்திய பெருங்கடலில் மாலத்தீவு பகுதியை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கும் என்பதனால் மழைப்பொழிவுகள் காய விடுவதற்கு வாய்ப்பில்லை என்றுதான் தெரிகிறது. தொடர்ந்து ஆய்வறிக்கை கூட இணைந்திருங்கள். வானிலை மாறுதலிருந்து பணி செய்திடுங்கள். நன்றி.